அதிக ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய முட்டையோடு கீரையை சேர்த்து சாப்பிடும் பொழுது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைக்குது. முட்டையுடன் கீரையை சேர்த்து சாப்பிடும் பொழுது முட்டையில் இருக்கக்கூடிய புரதம் மற்றும் கீரையில் இருக்கக்கூடிய வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகியவற்றின் கலவையால பல்வேறு விதமான ஆரோக்கிய நன்மைகள் கொடுக்குது. இது தசை மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை அதிகரிக்குது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மேலும் வயிறு நிரம்பிய உணர்வையும் கொடுக்குது. இது உடல் எடையை குறைக்க உதவும். கீரையில இரும்பு சத்து நிறைந்துள்ளது. இது உடலால உறிஞ்சுவது கடினம். முட்டைகள் அமினோ அமிலங்கள் மற்றும் வைட்டமின் சி ஆகியவற்றை கொடுக்குது. இது இரும்பு சத்து உடல் அதிகமாக கிடைக்க உதவி செய்யுது. இந்த கலவையில மூளையோட செயல்பாட்டிற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. கீரையில இருக்கக்கூடிய ஃபோலேட் மற்றும் முட்டையில இருக்கக்கூடிய கோலின் இந்த ரெண்டுமே செல்களை பழுது பார்ப்பதற்கும் ஒட்டுமொத்த மூளை ஆரோக்கியத்திற்கும் முக்கியமானது. கீரையில லூடின் மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. இது வீக்கத்தை எதிர்த்து போராடவும் வயதாகும் பொழுது மூளை ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் உதவுது. muttai தசை வளர்ச்சிக்கு புரதத்தை கொடுக்குது. அதே நேரத்தில் keerai தசை மற்றும் நரம்பு செயல்பாட்டிற்கு தேவையான பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியத்தை கொடுக்குது. keerai எலும்பு ஆரோக்கியத்திற்கு முக்கியமான கால்சியம் மற்றும் வைட்டமின் கே ஆகியவற்றை கொண்டுள்ளது. முட்டையில பி டுவெல், வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் டி காணப்படுது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆரோக்கியப்படுத்துது. கீரையில வைட்டமின் ஏ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவுல காணப்படுது. கீரையில இருக்கக்கூடிய ஃபோலேட் இதய ஆரோக்கியத்திற்கு அவசியம். கூடவே கீரையில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் இரத்த நாளங்களை தளர்த்தி இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது.